Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம திருவள்ளூரில் பிரபலமான கட்டுமான தொழில் நிறுவனம் kanna constructions ரீசெண்டாக கிளைண்ட்டுக்காக கட்டி கொடுத்திருக்க 3 BHK duplex வீட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இந்த பில்டிங் வந்து பரத் அண்ட் ஃபேமிலிக்காக கட்டின ஒரு duplex building. And he gifted this house to அவங்க அப்பா அம்மாக்காக மல்லி மாசி அகம் சொல்லி பேர் வச்சுருக்காங்க. kanna construction என்னோட branding board, you will see everywhere. என்னோட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே பார்க்கலாம். அண்ட் ஸ்லைடிங் கேட் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம் with HPL sheets and SS CNC கட்டிங்கில். இங்கேருந்து பில்டிங் போகிறதுல வந்து ஃபுல்லாக பேவர்ஸ் லே பண்ணியிருக்கோம். அண்ட் இங்கே நீங்கள் பார்க்கலாம், காம்பவுண்ட் வாலோட ஹைட் வந்து உள்பக்கம் இங்கே வந்து 6 ஃபீட் இருக்குது. அண்ட் இந்த பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வெளியே இருந்து ஒரு 3 ஃபீட் ரைஸ் பண்ணியிருக்கோம், மழை தண்ணி எதுவும் உள்ளே என்டர் ஆகக்கூடாதுன்றதுனால. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த காம்பவுண்ட் வாலோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 9 ஃபீட் கன்சிடர் பண்ணி டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ கீழே ஒரு டெப்த் வரைக்கும் கொஞ்சம் திக்னஸ் ஜாஸ்தியாகவும் மேலே வரும்போது திக்னஸ் கம்மியாகவும் பண்ணி அந்த லோடை வந்து எடுக்கிறதுக்காக அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். அண்ட் பிளான்டேஷன்ஸ்லாம் இன்னும் இங்கே கார்டனிங் அதெல்லாம் வந்து பெண்டிங் இருக்குது. மினிமல் ட்ரீஸ் மட்டும் கொடுத்துருக்கோம். பில்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஈஸ்ட் சைடு, இது வந்து சவுத் சைடு. ஸோ சவுத் சைடில் வந்து ரோடு இருந்தாலுமே ஈஸ்ட் சைடு என்ட்ரன்ஸ் வேணும்னு கேட்டதுனால இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அப்ராக்ஸ் 15 ஃபீட் விட்த் உள்ள ஒரு பாத்வே க்ரியேட் பண்ணியிருக்கோம். க்ரியேட் பண்ணி பில்டிங்கோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 32 by 42ன்ற டெப்த்துக்கு வந்து பில்டிங்கை டிசைன் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மேஜர் எலிவேஷன் ஃபேக்டர் வந்து அந்த ஈஸ்ட் சைடு தான் இருக்கும். பட் ஆனால் வந்து சவுத் சைட்லேருந்து பார்த்தா நமக்கு அது தெரியாது. எலிவேஷனுக்கு வந்து உடன் ஃபினிஷ் டைல்ஸ் வேணும்னு கேட்டாங்க. ஸோ ஒரு சைடில் உடன் ஃபினிஷ் டைல்ஸ் கொடுத்துருக்கோம். மேலே பால்கனிஸு இந்த பக்கத்துல இருந்து ஈஸ்ட் சைட்லேருந்து பார்க்கும்போது கார் பார்க்கிங் கொடுத்துருப்போம். இந்த கார் பார்க்கிங் வந்து ஹெச்பிஎல் ஷீட்ஸில் பண்ணியிருக்கோம். எஸ்எஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ஸ்ட்ரக்சர் வந்து எஸ்எஸ்ல பண்ணிவிட்டு இதில் வந்து ஹெச்பிஎல் ஷீட்ஸ் கொடுத்துருப்போம்.
ஈஸ்ட் சைடில் வந்து மெயின் டோர் இந்த சைடில் இருக்கும். கார் பார்க்கிங் கொடுத்துருக்கோம். கார் பார்க்கிங் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்ஸ் 22 ஃபீட் பை 15 ஃபீட்டுக்கு டிசைன் பண்ணியிருக்கோம். கம்ஃபர்டபுளாக எவ்வளோ பெரிய கார் வந்தாலும் இங்கே பார்க் பண்ணிக்கலாம். இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து பேவர்ஸ் லே பண்ணி கொடுத்துருப்போம். என்ட்ரன்ஸ்லேருந்து கிரானைட்டு. டோரோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8 ஃபீட் ஹைட்டு. மேலே வந்து ஒரு ஸ்ட்ரிப் லைட் கொடுத்துருப்போம். ஆக்சுவலாக வந்து முன்னாடி இந்த கார் பார்க்கிங் பிளான் கிடையாது. ஸோ சன்ஷேட் கொடுத்துருந்தோம். அந்த சன்ஷேடை கவர் பண்ணி ஒரு உடன் டிசைன் பண்ணி அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா வினீர் ஷீட் கொடுத்து அதில் வந்து ஒரு ஸ்ட்ரிப் லைட் ப்ரொவைட் பண்ணியிருப்போம். இது வந்து 8 ஃபீட் ஹைட் உள்ள ஒரு டோரு, 7 ஃபீட் விட்த்து, 2 ஃபிக்ஸட் கிளாஸ் கொடுத்துருப்போம். இது எல்லாமே டஃபண்ட் கிளாஸில் போட்டிருக்கோம். அண்ட் இந்த மரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து பலாசோ அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் டீக் டிம்பர். கிரெயின்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் மரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நாளான மரங்கள். லோக்கலில் விற்கிற கானா டீக்கோ இல்லை செகண்ட் கிளாஸ் டீக் கிடையாது. இது எல்லாமே வந்து ஃபஸ்ட் கிளாஸ் டீக். உள்ள நுழைஞ்ச உடனே டபுள் எயிட் அப்படியே டிசைன் பண்ணியிருப்போம். ஸோ ஹாலு ஒரு லிவிங் ஏரியாவில் டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ட் ஆன் the right சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் வந்து பூஜா கொடுத்துருக்கோம். பூஜா டோர் வந்து பியூ பாலிஷ் பண்ண டீ குட்டு பலாசோன்ற டீக்கில் தான் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஸ்டடி ரூம் கேட்டிருக்காங்க. ஸோ ஸ்டடி ரூம் வந்து செஞ்சுரி டோரில் லேமினேட் ஒட்டி ஒரு சின்ன ரோஸ் கோல்டு ஸ்ட்ரிப்பு கொடுத்துருப்போம். அண்ட் கோட்ரேஜோட லாக்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருப்போம். அண்ட் ஆஸ் யூஸ்வலாக எங்கள் kanna construction ப்ராஜெக்டில் நீங்கள் பார்க்குற மாதிரி இது வினீரோட வேங்கை மரம் பியூ பாலிஷ் பண்ணியிருக்கு. அண்ட் ஆர்கிட்ரேவ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஆர்கிட்ரேவ் ப்ரொவைட் பண்ணுறதுனால இன்செக்ட்ஸ் அது இதெல்லாம் வந்து வுட்டுக்கும் பிரிக் ஒர்க்குக்கும் கேப்பில் எதுவும் ஃபார்ம் ஆகி உள்ளே போகாமல் பார்க்குறதுக்கும் நீட்டாக ஃபினிஷஸ் வந்து கரெக்டாக இருக்கும். பூஜை ரூமில் பார்த்தீங்கன்னா லாக்கா ரெட் ஆர் லக்ஷ்மி ரெட்டுன்னு சொல்லுவாங்க. யூஸ்வலாக பூஜை ரூமுக்குன்னு சொல்லி போடுற காங்க்ரீட் இது கிரானைட் இது. ஸோ இந்த கிரானைட் வந்து பூஜை ரூமுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் ரெண்டு சைடில் வந்து இன்டீரியர் பாக்ஸஸ் கொடுத்துருக்கோம், அவங்களோட திங்ஸ் ஏதாவது வைக்கணும் அப்படின்னா. அண்ட் ஒரு சின்ன கண்ணா கன்ஸ்ட்ரக்ஷனோட ஒரு சின்ன கிஃப்ட்டும் கொடுத்துருந்தோம். அதில் kanna construction சொல்லி மென்ஷன் பண்ணி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ப்ரைவேட் லிவிங்கு இன்னும் கம்ப்ளீட் ஆகலை 100%. ஏன்னா they have a plan of putting sofas all around. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு இன்டீரியர் பண்ணணும். என்ட்ரன்ஸில் இன்டீரியர் பண்ணி ஒரு கிளாஸ் டோர் போடணும் ஏசிக்காக. ஸோ இந்த டிசைன் வந்து இன்னும் பண்ணல. ப்ரைவேட் லிவிங் அவங்க ஆஸ் சச் இப்போதைக்கு இப்படியே இருக்கட்டும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்வாரோட ஃபிட்டிங்ஸு. டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 8 ஃபீட் ஹைட்டுக்கு டைல்ஸ் கொடுத்துருக்கோம். 7 அடி கிடையாது, 8 அடிக்கு டைல் கொடுத்துருப்பேன். இந்த டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் ஃபினிஷ் டைல்னு சொல்லுவாங்க. அண்ட் இது பேர் லெட்ஜ் வால் கொடுத்துருக்கு. இந்த லெட்ஜ் வால் கொடுத்து தான் வந்து வால் மவுண்ட் ஃபிக்சர்ஸ் தான் கொடுத்துருக்கோம். இது வந்து பாரிவேரோட ஒரு வால் மவுண்ட் ஃபிக்சரு, கமோடு. அண்ட் இது ஜாக்வாரு, இதுவும் ஜாக்வாரோட குழா எல்லாமே அதுதான் கொடுத்துருப்போம். கீழே வந்து ஒரு பாட்டில் ட்ராப் கொடுத்துருப்பேன். ஸ்மெல் பேக்கிங் வரக்கூடாதுன்றதுக்காக பாட்டில் ட்ராப் கொடுத்துருப்போம். இதில் தண்ணி இருக்கும். ஸோ ஸ்மெல் வந்து பேக் ஆகி வெளியே வரக்கூடாதுன்றதுனால அந்த ப்ரொவிஷன் கொடுத்துருப்போம். And wet area dry area segregate பண்ணி காமிச்சிருப்போம். இது வந்து வெட் ஏரியாவும், சாரி இது வெட் ஏரியா அண்ட் இது ட்ரை ஏரியான்னு சொல்லி செக்ரிகேட் பண்ணி காமிச்சிருப்பேன். குளிக்கிற தண்ணி எல்லாமே வந்து இந்த சைடில் இப்படி வந்து அதிலிருந்து வெளியே போகிறதுக்கு மாதிரி டிசைன் பண்ணியிருப்போம். டைவர்ட்டர் டைப்பு, இந்த குழாலாம் வந்து பார்த்திங்கன்னா டைவர்ட்டர் டைப்பு, ரொம்ப ஈஸி டு ஹேண்டில். இப்படி பண்ணிவிட்டு இந்த சைடில் ஓப்பன் பண்ணோன்னா ஹாட் வாட்டரு, அண்ட் இது பண்ணிவிட்டு இப்படி பண்ணோன்னா கோல்டு வாட்டரு. ஸோ இது ஒன்று. இதில் வேணும்னா ஹேண்ட் ஷவர் அவங்க மாட்டிக்கலாம் ப்ரொவிஷனு ஃப்யூச்சரில், இல்லைன்னா பரவாயில்ல. அண்ட் மேலே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரெயின்ஃபால் பேட்டர்னோட ஷவர் ஹெட் ப்ரொவைட் பண்ணியிருப்போம். கிட்டத்தட்ட வந்து 2 ஃபீட் ஷவர் பார் கொடுத்து அதிலிருந்து ஷவர் வந்து ஷவர் ஹெட்டை கொடுத்துருப்போம். வென்டிலேட்டர்ஸ் வந்து கிரானைட் க்ளோசிங் கொடுத்துருப்போம். விண்டோஸ்க்கு கிரானைட் கொடுத்து அதில் வென்டிலேட்டரோட இதையும் கொடுத்துருப்போம். எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா இப்போ என்டையர் இது ஸ்டாப் கிளாக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருப்பேன். இதை நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பாத்ரூமுக்கு ஃபுல்லாகவே தண்ணி வராது. ஸோ நம்ம ஏதாவது ஒரு டேப் சேஞ்ச் பண்ணோன்னா நம்ம இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம், எங்கேயாவது லீக்கேஜ் இருக்குது அப்படின்னா. ஸோ இந்த ப்ரொவிஷன் யூஸ்வலாக மற்றவங்க யாரும் பண்ண மாட்டாங்க. பட் நாங்கள் எல்லா டாய்லெட்லேயும் இந்த ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இன்லெட்டை வந்து இங்கேயே ஸ்டாப் பண்ணுற மாதிரி. அது இல்லாமல் ஒரு டவல் ராடும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ளோரோட உள்ள அந்த சைடில் இருக்க டைலோட லெவல் இதுவும், இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூமோட லெவல் இதுவும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 1 டைல் ட்ராப் கொடுத்துருப்பேன். ஒரு 15 mm ட்ராப் இருக்கும். ஒரு கிரானைட் பீஸ் ப்ரொவைட் பண்ணியிருப்பேன்.
எக்ஸாக்ட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வித் ஆஃப் the ஃப்ரேமுக்கு அந்த கிரானைட் பீஸை கொடுத்துருப்பேன். அதுலேருந்து ஒரு ட்ராப் கொடுத்துருப்பேன். இது கிரவுண்ட் ஃப்ளோரில் இங்கே நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் வரும்போது கூட சேம் நீங்கள் இப்படி தான் பார்ப்பீங்க. மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஸ்லாப் ஒரே மாதிரி தானே போட்டிருப்பாங்க, அப்புறம் எப்படி இப்படி ட்ராப் கொடுக்க முடியும்னு கேட்டிங்கன்னா அதுக்கான இதை வந்து நான் உங்களுக்கு மேலே வரும்போது ஃபஸ்ட் ஃப்ளோர் வரும்போது எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்படி இருக்கிறதுனால என்ன அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா குழந்தைங்களோ வயசானவங்களோ ரொம்ப ஈஸியாக ஆக்சஸ் பண்ணலாம். அகைன் தண்ணியும் வெளியே வராது, இந்த இடத்துல வாஷ் பண்ணுற தண்ணி வெளியே வராது, ஈஸியாக வெளியவும் வந்துடலாம். கால் தடுக்கி கீழே விழுறது செய்யறது அந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் எதுவும் இங்கே பார்க்க முடியாது. கிச்சன் போகிறோம். ஸோ சவுத் சைடில் வந்து ஒரு டோர், அடிஷ்னல் டோர் ஒன்று கொடுத்துருப்போம். யூஸ்வலி வென்டிலேஷன் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக. அதே மாதிரி ஒரு விண்டோவும் கொடுத்துருப்பேன். அண்ட் கிச்சனுக்கு இன்டீரியர் பண்ணி கொடுத்துருக்கோம். All the interiors we did it. அந்த இன்டீரியரில் ஒரு கீழே வந்து ஒரு ஸ்ட்ரிப் லைட் கொடுத்துருப்பேன், உள்ளே அந்த இதுலலாம் லைட் கொடுத்துருப்போம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எப்கோவோட ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே. உள்ளே போட்டிருக்கிற எஸ்எஸ் ப்ராடக்ட் எல்லாமே எப்கோவோட ப்ராடக்டில் பண்ணியிருக்கோம். எல்லாமே க்ரீன் லேம்ன்ற மெட்டீரியல் யூஸ் பண்ணி, க்ரீன் லேமோட மிகாசா ப்ளை யூஸ் பண்ணி we did the entire interior. எல்லாமே சாஃப்ட் க்ளோசிங்கு, ரொம்ப ஈஸி டு யூஸ். அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு வந்து சத்தமோ அதுவோ அதெல்லாம் எதுவும் இருக்காது. இதெல்லாம் லைஃப் டைம் வாரண்டி உள்ள ஒரு ப்ராடக்ட்ஸ் எல்லாமே. ஃபேபரோட சிம்னிஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் கிரானைட்டோட விட்த் வந்து பார்த்திங்கன்னா 2 ஃபீட் கொடுப்பாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 2 ஃபீட் 4 இன்ச்சஸ் வரைக்கும் அந்த விட்த் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் பெருசாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, கன்வீனியண்ட்டாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு. அண்ட் டபுள் பட்டி நோசிங் கொடுத்துருப்பேன் கிரானைட்டில். கிரானைட் வந்து ஃப்ளாஷ் க்ரீன்னு சொல்லி ஒரு கிரானைட்டை சூஸ் பண்ணி போட்டிருக்கோம். வால் டைல்ஸ் எல்லாமே மேட் ஃபினிஷில் தான் கொடுத்துருக்கோம். அண்ட் எங்கெங்கெல்லாம் பாயிண்ட்ஸ் வேணுமோ சஃபிஷியன்ட் எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருப்போம். கிச்சனுக்கு ஒரு 16 ஆம்ஸு, ஒரு 5 ஆம்ஸ் சாக்கெட்டு. அதே மாதிரி அதுலேயும் ஒரு 16 ஆம்ஸு, ஒரு 5 ஆம்ஸு. ஸோ கிரைண்டர் வேணும்னாலும் வச்சுக்கலாம். If you want to put a mixie or oven, அந்த மாதிரி எது வேணும்னாலும் நம்ம கொடுத்துருக்கலாம். இங்கேயும் ஒரு 16 ஆம்ஸு, ஒரு 5 ஆம்ஸ் சாக்கெட்டு. ஸோ எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா சஃபிஷியன்ட் பாயிண்ட்ஸ், எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்ஸும் ப்ரொவைட் பண்ணியிருப்போம். அண்ட் டபுள் சிங்க் இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மேட் ஃபினிஷ் இது ஹிண்ட்வேர்ன்ற ஒரு பிராண்டு யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் இது புல் அவுட் டைப்பு, புல் பண்ணிக்கலாம், வேணும்னா விட்டுடலாம். விட்டாச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அதோட பொசிஷனுக்கு போயிடும். ஸோ ஃப்ரிட்ஜுக்கான பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஃப்ரிட்ஜ் வரல. So fridge will be here. இதில் எல்லாமே டம்மி தான், இது சும்மா ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஃப்ரிட்ஜ் மட்டும் வச்சுட்டு சுவிட்ச் போட்டாச்சுன்னா போதும். இங்கே ஆக்சஸ் கிடையாது. கிச்சனுக்கான சுவிட்சஸ் எல்லாமே வந்து இந்த சைடில் தான் ஆக்சஸ் இருக்குது. Any switch if you want to enter the kitchen you can put it here. எல்லா ஃபேனு, லைட்டு, எல்லா சுவிட்சஸும் இங்கே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஏதாவது ஒரு சாமான் ஏதாவது பெருசாக எடுத்துகிட்டு வந்து கழுவணும் செய்யணும் அப்படின்னா இந்த சைடு வெளியே அங்கே ஒரு சும்மா ஒரு டேப் மட்டும் கொடுத்துருப்போம். சவுத் சைடில் ஃப்ரெஷ் ஏர் அண்ட் வென்டிலேஷனுக்கு நல்லா இருக்குன்றதுக்காக வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இதில் வந்து ஒரு எஸ்எஸ் டோரும் கொடுத்துருக்கோம். If in case ஒரு சேஃப்டிக்காக நீங்கள் வேணும் அப்படின்னா இதையும் போட்டுக்கலாம், போத் சேஃப்டி பர்பஸ். அதே மாதிரி வந்து வென்டிலேஷனும் வந்து இதில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்கக்கூடாதுன்றதுனால இந்த மாதிரி வந்து ரெண்டு இடத்துல வந்து வென்டிலேஷனுக்காகவும் பார்க்கணும், ஐவியூக்காக வந்து யார் வராங்க, யாராவது மெயின் டோர் திறந்து வராங்களா பார்க்கணுன்றதுக்காகவும் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரொவிஷனை நாங்கள் டிசைனில் கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிடலாம். கீழே இருக்க பெட்ரூம் வந்து அது அவங்க ஓனர் லாக் பண்ணி வச்சுருக்காங்க. பிளாக் ரஃப் கிரானைட், இது லப்போத்ரா ஃபினிஷ்னு சொல்லுவாங்க. ரஃப்பாக இருக்கும், க்ரூவ்ஸ் எடுக்கணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. இதுலேயும் வந்து டபுள் நோசிங் கொடுத்துருப்பேன், டபுள் பட்டி கொடுத்து டபுள் நோசிங் கொடுத்துருக்கோம். அண்ட் அகைன் ஸ்டீல் கிரேன்ற ஒரு லப்போத்ரா ஃபினிஷ் கிரானைட் இது. ஒரு ஸ்ட்ரிப் லைட் ப்ரொவைட் பண்ணியிருப்போம் from the start to the end of the stair வரைக்கும். ஸ்டேர் கேஸோட அவங்க கிளைண்ட் ரெக்குயர்மெண்ட் வந்து கிளாஸ் இருக்கணும் அண்ட் ஹேண்ட் ரயில் வந்து உடன் ஹேண்ட் ரயில் வேணும்னாங்க. So 12 mm thick tough and Saint Gobain glass provide பண்ணியிருப்போம். புல்லட்ஸ் எல்லாமே வந்து 50 mm thick Ozone brand use பண்ணியிருக்கோம். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா 2x2க்கு டீக் உடன் ஹேண்ட் ரயில் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். பியூ பாலிஷ் பண்ணியிருக்கோம். என்டையர் ஹேண்ட் ரயில் வந்து பியூ பாலிஷ் பண்ணி கம்ஃபர்டபுளான ஒரு ஃபினிஷ் கொடுத்துருக்கோம். ஃப்ளோர் ஏறி வந்தோடனே பார்த்தீங்கன்னா இது வந்து பால்கனிக்கு போகிறதுக்கு ஒரு டோரு, இது ஒரு பெட்ரூம் கொடுத்துருப்பேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃபீஸ் ஸ்பேஸ் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நாங்கள் யோகா பண்ணணும் அப்படின்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன ஸ்பேஸ் கொடுத்துருப்போம். ஆஃபீஸ் ஸ்பேஸ்க்காக நான் பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பேன். இங்கேயும் சரி அந்த பக்கமும் சரி. One they can use it as office space. And இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெஞ்ச் விண்டோ கொடுத்துருக்கோம். உடன் ஃபினிஷ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஸ்டெப் ஏறி வந்த உடனே பால்கனி பார்த்தாச்சு. இப்போ வந்து ஒரு ரூம் இது. இன்னும் காட் அதெல்லாம் பண்ணலை. But we provided TV points கொடுத்துருக்கு, 2-வே சுவிட்சஸ் கொடுத்துருக்கோம் லைட் அண்ட் ஃபேனுக்கு. அண்ட் ஸோ உள்ளே வந்தோடனே இங்கே வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவலாக 2 விண்டோ கொடுத்துருப்போம், பெரிய விண்டோவாக கொடுக்காம. ஏன் அப்படின்னா மேலே ஏசி பாயிண்ட் வரணும் அண்ட் அகைன் விண்டோ ஆக்சசபிளாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்கோம். ஸோ காட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கீழே அவங்க பெட்டு போட்டிருக்க சைஸ்க்கு நேராக இந்த இடத்துல காட் வந்துடும். இந்த விண்டோலேருந்து ஆரம்பித்து அந்த விண்டோவில். அண்ட் அகைன் 2-வே சுவிட்சஸ் இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஏசியோட சுவிட்ச் ஏதாவது வேணும்னா இங்கேயே ஆன் பண்ணிக்கலாம். லைட், ஃபேன் எல்லாமே இங்கேயே நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அது இல்லாமல் வந்து ஒரு சார்ஜிங்க்கான பாயிண்ட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெட்டுக்கு சைட்லேயே வந்து ஒரு சுவிட்ச் பாக்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் அண்ட் லைட்டுக்கு ஒரு 2-வே சுவிட்ச் கொடுத்துருக்கோம். ஏசியோட சுவிட்ச் வந்து ஆன் ஆஃப் இங்கேயே பண்ணிக்கலாம். நம்ம ஒரு ஒரு முறையும் பெட்டில் இருந்து நம்ம எழுந்து போய் ஆன் பண்ணணும் ஆஃப் பண்ணணுன்றது தேவையில்லை. பெட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கும், ஈஸி டு ஆக்சஸ். அது இல்லாமல் ஒரு சார்ஜிங் பாயிண்ட்டுக்கான சுவிட்ச் ஆன் அண்ட் ஆஃப் கொடுத்துருக்கேன் நான். ரூமுக்கு வந்து அட்டாச்சு பாத்ரூம் வந்து கொடுத்துருக்கோம் வித் ட்ரெஸ்ஸிங் ரூமோட. ஸோ ட்ரெஸ்ஸிங் ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டோர் வார்ட்ரோப் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மேலே வந்து லாஃப்ட் யூனிட்டும் கொடுத்துருக்கோம், ஸ்டோரேஜ் யூனிட்டு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து சாரீஸ் வேணும்னா மாட்டிக்கலாம், ட்ரெஸ் ஷர்ட்ஸ் வேணும்னா மாட்டிக்கலாம் இதில். அண்ட் ஒரு 2 ட்ராயரும் கொடுத்துருப்பேன் உங்களுக்கு கன்வீனியன்ட் யூஸ் பண்ணணும், ஏதாவது திங்ஸ் வைக்கணும் அப்படின்னா வித் லாக்கோட. அண்ட் ஒரு மிரரும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது பாத்ரூம் உள்ள என்ட்ரன்ஸ்.
ஸோ நான் கீழே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஏறி வந்தோடனே என்னடா இது டாய்லெட்டு படிக்கட்டுலாம் இல்லாமல் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்த மாதிரியான ஃபீல் உங்களுக்கு அப்படியே இருக்கும். ஏன்னா நீங்கள் கீழே பார்க்கலாம், ஃப்ளோர் வந்து ஃப்ளோரு அகைன் காமிச்ச மாதிரி ஒரு டைல் ட்ராப் உங்களுக்கு இவ்வளோ தான் டைல் ட்ராப் இருக்கும், ஒரு 15 mm. அங்கேருந்து ட்ரை ஏரியா செக்ரிகேட் பண்ணியிருப்போம். அந்த இடத்துலையும் வந்து ஒரு அலுமினியம் எல் ஆங்கிள் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருப்பேன். ஸோ டைலோட கார்னர்ஸ் எதுவும் பிரேக் ஆகக்கூடாது அப்படின்றதுனால.